Welcome to 10 Minute Cooking.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பேக்கரியில் வாங்குற மாதிரியே அதே டேஸ்ட்டோட பிரெட் சாண்ட்விச் பண்ணலாம் வாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. சீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பூண்டு 3 பல் பூண்டும் ஒரு பச்சை மிளகாயும் மாதிரி தட்டி சேர்த்திக்கோங்க. தட்டி சேர்த்திங்க அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தட்டி சேர்த்திட்டு இப்போ நல்லா அது மூணு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளியை மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அதே கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. மேலே இருக்க தோல் இருந்துச்சு அப்படின்னா அது வதங்கி வரப்போ தொப்பை தனியாக இருக்கும். அதுக்காக அந்த தொப்பை நம்ம முதலே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த உள்ளே வதங்கி வரப்போ நல்லா இருக்குங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு தக்காளி வதக்கிங்க அப்படின்னா சூப்பராக நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ காய் சேர்த்திக்கலாங்க. மொட்டைக்கோஸு நம்ம சேர்த்திக்கிறேன். 1 கப் அளவு மொட்டைக்கோஸுங்க. ஒரு கேரட்டு வந்து துருவி சேர்த்திக்கலாம். இப்போ கேரட்டும் மொட்டைக்கோஸும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இது கூட கேப்சிகம் சேர்த்திக்கலாங்க. ஒரு கேப்சிகம் நம்ம சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் சுண்டி இப்போ பாருங்கள், இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வதக்குனா அப்படின்னா நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் அந்த க்ரன்ச்சினஸோடு இருந்தால் தான் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும் சாண்ட்விட்சுக்கு. கொஞ்சம் மசாலா பொடி சேர்த்திக்கலாங்க. சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், கறி மசாலா தூள் 1/2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எங்கிட்ட கொஞ்சமாக கார்ன் இருந்துச்சு, அதனால் அதையும் நான் வேக வச்சு நான் சேர்த்திருக்கேங்க. இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது பன்னீர் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு 200 கிராம் பன்னீர் இருக்குங்க. அதையும் நம்ம துருவி சேர்த்திக்கலாம். அது மாதிரி துருவி சேர்த்திக்கோங்க பன்னீரை, அப்போ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வரமிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க.
தண்ணி போட மாட்டேன். எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது.
அந்த பன்னீரோட நல்லா அப்படியே வேகட்டும்.
அது இல்ல. அதனால
இப்போது கொஞ்சமாக எங்கிட்ட சீஸ் இருக்கிறதுனால நான் சேர்த்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, சீஸ் இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ சீஸு வந்து நான் 2 க்யூப் சீஸை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு.
மேனேஜர் இருக்காங்களா? ஒவ்வொருத்தருக்கும் மேனேஜர்.
இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு ரெடி பண்ணிக்கலாம். ப்ரெட் டோஸ்ட்டுக்கு இப்போ தோசைக்கல்லில் வந்து பட்டர் இருந்தால் தேய்ச்சிக்கோங்க. பட்டர் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்போ 2 ப்ரெட்டு எடுத்து இது மாதிரி வச்சுக்கோங்க. தோசைக்கல்லில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் சாண்ட்விட்சுக்கு ரெடி பண்ண பார்த்தீங்களா அந்த ஸ்டஃபிங்கை அதே உள்ளே வச்சுக்கலாம். ப்ரெட்டில் வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சுட்டு வெளியே வராத மாதிரி இது மாதிரி கரெக்டாக அளவாக வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த ப்ரெட்டை மேலே போட்டுக்கலாங்க. போட்டு இப்போ ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா அமுத்தி விடுங்க, அப்போ தான் சாண்ட்விச் நல்லாயிருக்கும். நல்லா அழுத்தமாக கொடுங்க, நல்லா அமுத்தி அமுத்தி விடுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா அமுத்தி திருப்பி போட்டு அமுத்தி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம ப்ரெட் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு சாண்ட்விட்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு நம்ம பார்க்கலாங்க.
இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.